முன்னெல்லாம் மாணவர்கள் படித்தால் படிக்கும் போதே ஒரு சந்தேகம் இருக்கும், படிச்சுட்டு நம்ம என்ன செய்ய போறோம், வேலை கிடைக்குமா? படித்து விட்டிருக்கின்ற இளைஞர்களுக்கு ஏக்கம், வேலை கிடைக்குமா என்று. அதனால்தான் நம்முடைய மாண்புமிகு
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நம்முடைய தமிழ்நாடுடைய முதலமைச்சர் அவர்கள் நான் முதல்வன் என்கின்ற திட்டத்தை கொண்டு வந்து, இப்ப படிக்கும்போது நீங்க பாத்தீங்கன்னா BA Tamil, BA English, science group பாத்தீங்கன்னா மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இதெல்லாம் படிப்பாங்க. ஆனா படித்தா இதெல்லாம் வேலை, ஆர்ட்ஸ் படிக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்குமா என்ற மிகப்பெரிய கவலை இருந்தது. ஆகவேதான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நான் முதல்வன் திட்டத்தை கொண்டு வந்து, அதாவது பாலிடெக்னிக் படிக்கிறவங்க, ஐடி படிக்கிறவங்க, இன்ஜினியரிங் படிச்சாதான் வேலை கிடைக்கும் என்கின்ற ஒரு நிலை இருந்தாலும், இது போன்ற கலை அறிவியல் படிக்கின்ற மாணவர்களுக்கும் திறன் பயிற்சியை பள்ளிகளிலே கல்லூரிகளிலே அளித்து இதுவரை 28 லட்சம் இளைஞர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு பல லட்சம் இளைஞர்கள் இன்றைக்கு பணிகளுக்கு சென்று மிக திருப்தியோடு, இதோ நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார், நம்பிக்கையோடு படிக்கலாம் என்ற நம்பிக்கை இளைஞர்கள் மத்தியில் ஏற்படுத்திய முதலமைச்சர் இங்கே இருக்கிறார். ஆகவேதான் நான் அன்போடு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இப்ப பாத்தீங்கன்னா மாவட்ட தொழில்நெறி வழிகாட்டு மையம் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் 38 மாவட்டத்திலும் இருக்கு. முன்னாடிலாம் வந்து வேலைவாய்ப்பு அலுவலகம்னு ஒண்ணு இருக்கா, என்ன நடக்குதுன்னு தெரியாம இருந்தது. ஆனா இப்ப நாங்க வந்து என்னென்ன செய்யறோம் அப்படின்னா, இப்ப மாநில அரசு மூலமா டிஎன்பிஎஸ்சில group 1, group 2, group 3, group 4, secretariat service, அதே மாதிரி அரசினுடைய பல்வேறு துறைகளுக்கு பயிற்சி கொடுக்கிறோம். அதே போல ஒன்றிய அரசு பணிகளுக்கு செல்லக்கூடிய வகையில BHEL, TNPL, NLC, NTPC, railway recruitment board, parliament affairs, external affairs இது போன்ற பணிகளுக்கு செல்லக்கூடிய வகையிலே இந்த மாவட்ட தொழில்நெறி வழிகாட்டு மையங்கள் சிறப்பான பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கின்றன. மாண்புமிகு உறுப்பினருடைய கோரிக்கை ஏற்று உங்களுடைய பகுதியிலும் அத்தகைய சிறப்பான ஒரு பயிற்சி மையத்தை பயிற்சி மாதிரி கொடுக்கக்கூடிய பணிகளிலே அரசு பணிகளுக்கு செல்வதற்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய பயிற்சி மையம் உருவாக்குவதற்கு மாண்புமிகு முதல்வரின் அனுமதியை பெற்று நான் நிச்சயமாக செய்து தருவதற்கு ஏற்பாடு செய்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.